வணக்கமே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். 10ல் வந்து நீச்ச தாரையில் போகும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்கள், வீடு, நிலங்கள், வண்டி வாகனங்களால் கொஞ்சம் சின்ன சின்ன மனக்குறைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்களே வந்து உங்களை நீங்களே வந்து கொஞ்சம் வந்து வருத்தப்படுவீங்க, நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி பண்ணியிருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஃபீலை நிறைய கொடுத்துருங்க. ஸோ அது கொஞ்சம் மனத்தழுவங்களை கொடுக்குறது தான் நீச்ச கிரகங்கள் பண்ணும். அதுவும் சுயதாரையில் போகும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி வீடு சம்மந்தமான விஷயங்களோ, வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களோ, தாயார் சம்மந்தமான விஷயங்களோ ஒரு சின்ன குறைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ, சின்ன மன அழுத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்களை ஸ்டார்டிங்கில் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் நல்ல லாபங்கள், சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். குடும்பத்திற்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 3, 11 போதே நிறைய சிறு தூர பிரயாணங்களை நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு இந்த எழுத்தர்கள், ரைட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாமே கூட நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், ஆன்லைன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கணும், பெரிய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீடு சொத்துக்கள் விற்பனையாகாமல் இருந்ததுன்னா இப்போ விற்பனையாகி அதனால் வந்து ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து கொஞ்சம் இந்த நீச்ச தாரையிலும் கொஞ்சம் முதலே சொன்ன மாதிரி தாயார் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளியூர் வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களாம் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்களோ சின்ன சின்ன ஒரு கோபதாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11இல் நல்ல லாபங்கள் 12இல் இருக்கிறதுனால 7, 12 கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது, பின்னாடி யாராச்சும் வந்து ஏதாச்சும் வந்து குழப்பங்கள் பண்ணி அதை வந்து மைண்டில் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து குரு வந்து சூரியனோட சாரத்தில் 12 இருக்கும்போது பின்னாடி பேசுறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள எதையும் மறைக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்தவரை வந்து நல்ல வாழ்க்கைன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு போங்க. இருக்கிற ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக வரணும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டிங்களா இந்த சந்தேகங்கள்லாம் தூங்கி போயிருக்கும். அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியமும் இல்லை. ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய 8ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது தந்தை சார்ந்த ஒரு சின்ன சின்ன ஒரு மன நெருக்கடிகள், சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும்போது என்னடா அது இப்படி வந்துருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருந்தாலும் வருமானங்களை அள்ளி தந்துடும். ஸோ வருமானத்துக்கும் எந்தவித ஒரு பாதிப்பும் இருக்காது. ஸோ அது ஒரு நல்ல வருமானங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பட் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இப்போ பின்னாடி பேசுவதனால வந்து சில நேரங்களில் வந்து மன உளைச்சல் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிற மாதிரி ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இது வந்து பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்க போகும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்போது சூரியன் 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்களாக இருக்கும். ஆன்லைன் வியாபாரங்கள் பண்ணுறவங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இளைய சகோதரால் நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகள், நல்ல சந்தோஷங்கள், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும் பெரிய லாபங்கள் வரும். சின்னதாக வந்து புதன் வியாழனில் சின்ன செலவுகள் இருந்தால் அதுக்கும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி சூரியன் 11இல் இருக்கும்போது நல்ல ஆன்லைன் வியாபாரங்கள்லாம் ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி நடக்கிறவங்களும் சொல்லியாச்சு. இப்போ வந்து ஒரு மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ செவ்வாய்ங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 10லிருந்து அது சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். உங்கள் தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு சின்ன எமோஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து 10லிருந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்ஸ் இருக்கும். தாயாரினால் கொஞ்சம் மன உளைச்சல், நிலம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்களால் வந்து சின்ன மன உளைச்சலோ சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகள், பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ வெற்றியை பொறுத்தவரை மற்ற முயற்சிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்களும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்போது சனி வந்து 9இலிருந்து அது குருவின் சாரத்தில் இருக்கும்போது 9, 12 நிறைய வாய்ப்புகள், அதை வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரொம்ப நாளாக வந்து ஃபாரின் போயிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க வந்து ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளி மாநிலங்களுக்கு பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கும். புதன் வந்து 10லிருந்து நீச்ச தாரையில் நீச்ச நட்சத்திர அவருடைய நட்சத்திரத்தை போகும்போது கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயார் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கும். கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது அது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயங்களாக இருந்தாலும் பட் இருந்தாலும் இந்த தாயார் சம்பந்தமான விஷயம், சில உடல் உபாதைகள், அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நிலம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்களால் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல வெற்றிகள், நல்ல சந்தோஷங்கள்லாம் வரும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல சிறப்பான விஷயங்கள் தாங்க. இதுவரை வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே இவங்க லைஃப்பில் வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து எப்போதுமே பண்ணிட்டு வாங்க. ஸோ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை, ஓம் நம சிவாய, இறைவன் வந்து நமக்குள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார். ஸோ சனி வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி. ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்குது 100 மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு 70 மார்க். ஓகேங்களா? அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிகளும் யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க. அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா, குரு சுக்கிரன் இத்தகையிட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியில் என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.